ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு புறா தெரியுதா? அதோ அந்த இடத்துல நம்ம கிணத்துல ஃபஸ்ட் டைமாக பார்க்கும்போது ஒரே ஒரு புறா மட்டும் வந்து இங்கே வந்து ரெண்டு முட்டை வச்சுச்சு. ரொம்ப நாளாக நாங்கள் அதை முட்டை எடுக்கவே இல்லை. அது சும்மா கொஞ்சம் சேஃபாக அது போய் ப உட்காரணுங்கிறதுக்காக ஒரு சின்ன குழி மாதிரி அந்த இடத்துல பறிச்சு விட்டோம். இப்போ அந்த ரெண்டு முட்டையும் நல்லா குஞ்சு பொரிச்சு பெரிய புறாவாயிடுச்சு. நம்ம பொந்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய புறாஸ்லாம் இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்குது, ஆனால் வெளியில் வராது. இது வந்து நம்ம தோட்டத்து கிணறு தான். ஸோ இந்த கிணத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்து இருபது புறா வந்து வந்துருச்சு. அழகாக இருக்குது. நான் அடுத்து இதுக்குள்ளே கொஞ்சம் சின்ன சின்ன பானைகள்லாம் வாங்கி இதுக்குள்ளே வைக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இயற்கையோடு நம்ம ஏந்து வாழும்போது சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, அழகாக ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்களா க்யூட்டாக. ஸோ இவங்களை பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஏன் கண்ணே பற்றும் போல் இருக்குது, அழகாக இருக்காங்க. சவுண்டு விட்டால் பார்த்தீங்களா?